வணக்கம் கடகராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் உணர்ச்சிகளுக்கும் திறமைகளுக்கும் இடையே ஒரு சமநிலையை கண்டறியும் ஆண்டாகும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கான முழுமையான ஜோதிட வழிகாட்டியை இங்கே தருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முக்கிய கிரக தாக்கங்கள். குரு ஆண்டில் முதல் பாதி நிதி மற்றும் காதலில் சக்தி வாய்ந்தது. சனி தொழிலில் கடின உழைப்பு, ஆனால் வெற்றி உறுதி. சந்திரன் உங்கள் ராசி அதிபதியாக உணர்ச்சிகளை நிலைநிறுத்த உதவுகிறார். ஆரோக்கியம் நல்லது, ஆனால் பயணத்தில் எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். குருவின் ஆசிர்வாதம் பெரும்பகுதி நேரம் உங்களுடன் உள்ளது. எச்சரிக்கை: சனியின் தாக்கம் காரணமாக தோள், கை அல்லது மார்பு பகுதியில் சிறு சராய்ப்புகள் ஏற்படலாம். டிசம்பர் ஐந்திற்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் தொடங்கும். அப்போது உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. வாகனம் ஓட்டும்போது கவனம். குறிப்பாக ஜனவரி இருபத்தி மூணு முதல் ஏப்ரல் ரெண்டு வரை மற்றும் ஆகஸ்ட் ரெண்டு முதல் செப்டம்பர் பதினெட்டு வரை காலங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். உடல் நலம் நல்லதாக இருந்தாலும் வாகனம் ஓட்டும்போது மனதை மற்ற இடங்களில் செல்ல விடாதீர்கள். பாதுகாப்பே முதல் வரிசை. கல்வி சவாலான ஆண்டு, ஆனால் வழிகாட்டுதல் உண்டு. இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கை சராசரியாகவோ அல்லது அதைவிட சிறப்பாகவோ இருக்கும். சரியான திசையில் செல்வது முக்கியம். ஜூன் ரெண்டு வரை வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் முழு ஆதரவு உங்களுடன். ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதல் வெற்றிக்கு வழிகாட்டும். போட்டித் தேர்வுகளுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமானது. குழுவாக படிக்கும்போது வீண் பேச்சுகளில் சிக்காமல் கவனம் செலுத்துங்கள். இந்த ஆண்டு உங்கள் கல்வி உழைப்பு வீண் போகாது. ஆசிரியர்களை மதித்து அவர்களின் ஆலோசனையை பின்பற்றுங்கள். வணிகம் மற்றும் தொழில் கடின உழைப்பின் பலன் கிட்டும். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். கடின உழைப்புதான் உங்கள் மந்திரம். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்கள் தங்க காலம். இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, மரியாதை மற்றும் வேலை திருப்தி காத்திருக்கிறது. எச்சரிக்கை: சக ஊழியர்கள் மத்தியில் விமர்சனம் மற்றும் வதந்திகளில் இருந்து தூரம் இருங்கள். உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். ஏப்ரல் பதினொன்னிலிருந்து முப்பது வரை புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். உங்கள் வேலையில் அமைதியாகவும் அர்ப்பணிப்புடனும் இருங்கள். உங்கள் திறமையை நிரூபிக்க இந்த ஆண்டு நல்ல வாய்ப்பு. நிதிநிலை எதிர்பாராத வருமானம், ஆனால் சேமிப்பு சவால். கடகராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ரீதியாக கவலையான ஆண்டாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டு வரை எதிர்பாராத வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தாமதமான கடன்கள் திரும்ப கிடைக்கலாம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நிதிநிலை சிறப்பாக இருக்கும்.
எச்சரிக்கை: சனியின் தாக்கம் காரணமாக சேமிப்பதில் சிரமம் ஏற்படலாம். பணம் வருவது போல் செலவும் அதிகம். பணம் வருவது மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பதற்காக வைத்திருப்பது இன்னும் முக்கியம். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும். ஜூன் ரெண்டு வரை உங்கள் உறவு மேலும் ஆழமாகும். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை சந்திப்புகள் குறையலாம் அல்லது தூரத்தின் காரணமாக இருக்கலாம். ஆனால் உறவு பலவீனமாகாது. திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே, ஜூன் ரெண்டுக்கு முன்பும் அக்டோபர் முப்பத்தி ஒன்னுக்கு பிறகும் உங்கள் திருமண வாய்ப்புகள் அதிகம். நிச்சயதார்த்தம் விரைவில் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணமானவர்களுக்கு ராகு கேதுவின் தாக்கம் காரணமாக சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக இருப்பது நல்லது. குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை சவாலானதாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பு வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். சொத்து விஷயங்களில் நிலம், வீடு போன்றவற்றில் வாய்ப்பு உள்ளது. ஆகஸ்ட் ரெண்டு முதல் செப்டம்பர் பதினெட்டு வரை புதிய சொத்து வாங்க அல்லது முதலீடு செய்ய சிறந்த நேரம். வாகனம் வாங்க மே பதினாலு முதல் ஜூன் எட்டு வரை மிகவும் சாதகமான நேரம். ஏப்ரல் ரெண்டு முதல் மே பதினொன்று வரை வாகனம் தொடர்பான முடிவுகளை தவிர்க்கவும். குடும்பம் முதலிடம். சிறிய விஷயங்களில் பிடிவாதம் காட்டாமல் அன்பையே முன்னிறுத்துங்கள். பரிகாரங்கள். தினமும் நெற்றியில் குங்குமம் பொட்டு இடுங்கள். ஒவ்வொரு நான்காவது மாதமும் ஓடும் நீரில் நான்கு தேங்காய்களை உமியுடன் மிதக்க விடுங்கள். உங்களுடன் ஒரு சதுர வெள்ளி துண்டை வைத்திருங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை எப்படி இருக்கும்? கலவையானது. எதிர்பாராத வருமானம் வரும், ஆனால் சேமிப்பதில் சிரமம் ஏற்படலாம். கடகராசியை ஆளும் கிரகம் எது? சந்திரன். மூன் என்பவரே கடகராசியின் அதிபதி. கடக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாகனம் வாங்கலாமா? ஆம், ஆனால் மே பதினாலு முதல் ஜூன் எட்டு வரை வாங்குவது மிகவும் நல்லது. ஏப்ரல் ரெண்டு முதல் மே பதினொன்று வரை முழுமையாக தவிர்க்கவும்.